ஹலோ எவ்ரிஒன். இப்போ ஒரு ரொம்ப பிடிச்சமான ஒரு பிளேஸ்க்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். காஞ்சிபுரத்தில் February 1 to 10 வந்து புத்தக கண்காட்சி வந்து போட்டிருக்காங்க. ஸோ தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. இது வந்து தேர்ட் டைம் நடக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங்காக வந்து கிளம்பி போனோம். குழந்தைங்க வந்து மேலே அந்த பெரிய பலூனை பார்த்துட்டே ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. ஸோ என் குழந்தைக்கு இந்த வழியாக தான் ஸ்கூலுன்றதால டெய்லியுமே மார்னிங் ஈவினிங் பார்த்துட்டு போகணும் அப்படின்ட்டு இருந்தா. ஸோ நாங்கள் செகண்ட் டேவே வந்து போனோம். செகண்ட் டே போகிறப்ப பார்த்தீங்கன்னா சரியான ரஷ்ஷு. நாங்கள் போனது சண்டேவும் வேறு. சண்டேன்றதால அவ்வளோ ரஷ் இருந்துச்சா என்னன்னு தெரியல, ரொம்ப கூட்டமாக இருந்தது. போகிறவங்க கண்டிப்பாக மாஸ்க்லாம் போட்டுட்டு போங்க. அங்கே வந்து கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நிறைய பீப்புள்ஸுன்றதால ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்தது. ஸோ பிளான் பண்ணி போங்க. வீக் டேஸில் போனீங்கன்னா ஃப்ரீயாகவே இருக்கும். 10 டேஸ் தான். அங்கே போனீங்கன்னா நிறைய புக்ஸ் இருந்துச்சு. ஸோ சமையலுக்கு தேவையான புக்ஸும் அங்கே இருந்துச்சு, குழந்தைங்களுக்கு தேவையான புக்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் ஸ்டோரிஸ் படிப்பாங்க இல்லையா, அந்த வால்பாறை அந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருந்துச்சு. அதே மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. லைக் என்னென்னா காலேஜ் அட்மிஷனுக்கான ஸ்டால்ஸ் தான் வந்து அது. அதே மாதிரி அந்த கருங்காலி மாலை அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்குன்றதால அந்த மாதிரி ஸ்டால்ஸும் வந்து நாங்கள் பார்த்துருந்தேன். ஏகப்பட்ட புக்கு இருந்ததுங்க. லைக் குழந்தைங்களுக்குலாம் வந்து அந்த ட்ராயிங் புக்ஸு, ஸ்டோரி புக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நிறைய இருந்தது. நான் ஆக்சுவலி போகிறப்ப எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் தான் போனேன் அங்கே. பட் நிறைய புதுசாக பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரீடிங் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்டோரி மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து போட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. 5 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணணுன்ற மாதிரி குழந்தைங்க அங்கே வெயிட் பண்ணியும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டேபிள் சேர்லாம் வந்து குழந்தைங்க ஸ்டோரிஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அங்கேருந்து புக் எடுத்து படிச்சுட்டு திருப்பி அந்த இடத்துலையே வந்து வச்சுட்டு போகலாம். நம்ம அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை, எக்ஸ்ட்ரா பைசாவும் வந்து நம்ம கொடுக்க வேணாம். அங்கேயே வந்து அந்த 360 டிகிரி கேமராவும் வந்து வச்சுருந்தாங்க. காஞ்சிபுரமில் புத்தக ஸ்டால் வச்சா என்ன, எது வச்சா என்ன, பட்டுப்புடவை இல்லாமல் இருக்குமா? ஸோ அந்த மாதிரி நிறைய ஒரு 2-3 பட்டுப்புடவை ஸ்டால்ஸ் வந்து இருந்துச்சு. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து அரௌண்ட் 1500 to 2000க்குள்ளே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய சாரீஸ் இல்லை, மைட் பி நம்ம கேட்டால் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து காட்டுவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு 50 சாரீஸ் அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இந்த மாதிரி நிறைய பொடி வகைகள் இருந்துச்சு. அதுவுமே வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அப்புறம் இந்த நவரத்னா தைலம் அந்த மாதிரிலாம் வந்து நிறையவே இருந்துச்சு. எனக்கு இந்த பேக் செக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே வந்து பியூர் காட்டனில் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது. அண்ட் இந்த ஃபைல் பாருங்கள், நல்லா ஜூட் பேக்கில் வந்து இது வரைக்கும் நம்ம சும்மா அந்த மொய் கவர்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட பார்த்துருக்கோம். அண்ட் தாம்பூல பைலாம் பார்த்துருக்கோம். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து A4 வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபைல் வந்து நான் பார்த்துருந்தேன். பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இந்த பர்ஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப காட்டனில் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹேண்டில் வச்சும் இருந்துச்சு, ஹேண்டில் இல்லாமையும் இருந்துச்சு. ஸோ எனக்கு இதில் பிடிச்சமா ஒரு கலர் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். நான் எந்த கலர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்றதை தனியாக ஒரு ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். ஸோ இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்டால்ஸ் எங்கே இருந்துச்சுன்னா நம்ம அந்த புக் ஸ்டால் பார்க்குற இடத்துலையே நமக்கு பின்பக்கம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சோப்லாம் வந்து கூட அங்கே வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து அங்கே வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸோட காயின்ஸ் எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி ஆக்சசரிஸும் இருந்தது. டிஃப்ரெண்ட் காயின் இருந்த இடத்துல குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டால் பக்கத்துலேயே தான் வந்து அந்த காயின் செக்ஷன் இருந்துச்சு. நான் கொஞ்சமாக வந்து கவர் பண்ணியிருந்தேன், because அங்கே ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த டிஃப்ரெண்ட் ஒரு 10 கண்ட்ரீஸான டிஃப்ரெண்ட் காயின்ஸு. முன்னாடி நம்ம இந்தியாவிலேயே என்ன மாதிரி காயின்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், எப்படி வந்து அது மாறிட்டு வந்துச்சு. ஸோ நம்மளோட பழைய 10 ருபீஸ் காயின், அந்த 10 பைசா, 25 பைசா அதெல்லாமே கூட அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு அது தெரியும், பட் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செலவு பண்ண காசை காட்டுறதுல கொஞ்சம் எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. இதில் தான் நாங்கள் சாக்லேட்லாம் வாங்குவோம்னு அவங்க காட்டும்போது அவங்க அப்படியா அப்படியான்னும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட் காயின்ஸ் வந்து அங்கே கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக லைக் நம்மளே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து நிறைய லைக் அடிஷன் சப்ராக்ஷன்லாம் வந்து எப்படி நம்ம ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கிறதுன்ற மாதிரி நிறைய வந்து லைவ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. எப்படி ப்ரஷ் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் ஒரு இதை வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ப்ரஷ் பண்ணிலாம் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து ஒரு மேம் வந்து அந்த டிவிஷன்லாம் எப்படி வரும் என்னன்றதை வந்து குழந்தைங்க கூட ரொம்ப ஆக்டிவாக உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவினிங் தான், ஆனால் அந்த மேம் ரொம்பவே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க. ஸோ வீடு தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் அந்த மாதிரி டாப்பிக்கில் ஸோ நிறையவே வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த புக் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. என் பாப்பா 3Dயில் இருக்குது பாருமா அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருந்தா. ஸோ இந்த மாதிரி புக்ஸுமே வந்து அங்கே ரொம்ப இருந்துச்சு. போர்ட் புக்ஸ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போர்ட் புக்ஸில் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து some board books like body parts, ABC, numbers, flowers, vegetables, wild animals, domestic animals அந்த மாதிரி நிறைய போர்ட் புக்ஸ் இருந்துச்சு. எனக்கு இதெல்லாம் வேணாம், செட்டாக தான் வேணும், ஒரு செட் ஆஃப் 10 அந்த மாதிரிலாம் வந்து வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதர் லாங்குவேஜஸ் புக்ஸும் அங்கே இருந்தது. அதில் ஹிந்தி வந்து நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. தெலுங்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ தெலுங்கு பீப்புள்ஸ் அங்கே போகிறீங்கன்னா கொஞ்சம் பிளான் பண்ணி போங்க. இங்கிலீஷ் இருந்துச்சு ஆப்வியஸாக, பட் லாங்குவேஜ் வைஸ்ன்னு பார்க்கும்போது தெலுங்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஹிந்தி நிறையவே வச்சுருந்தாங்க. ட்ராயிங் புக்ஸ், ரைம்ஸு, அப்புறம் ஹிந்தி கதை புக்குங்க அந்த மாதிரி நிறையவே இருந்துச்சு.
அண்ட் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக ஆனது வந்து ட்ராயிங் புக்ஸ் தான் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. Like dot to dot connect பண்ணுற மாதிரி, அதை கனெக்ட் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அதில் இருக்க டிஃப்ரென்சஸ் என்ன, ஃபைண்ட் the differences, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வித்தியாசமான ட்ராயிங் புக்ஸ்லாம் வந்து அங்கே நான் பார்த்துருந்தேன். ஸோ நாங்கள் எங்களுக்கு பிடிச்சமான புக்ஸையும் வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதை நாங்கள் என்னென்ன புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோன்றதை தனியாக நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன். அண்டு இந்த மாதிரி புக்ஸ்லாம் வந்து அங்கே கிடைக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. லைக் ஜிகே குவிஸ்ஸு, டிஎன்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் போனாலே அவங்களுக்கு தேவையான எல்லா புக்ஸுமே வந்து அங்கே ரொம்ப ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுவும் கரெக்டான ரேட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. Current affairs, GK, geography and natural science எல்லாமே வந்து அங்கே வந்து இருந்தது. இந்த புக் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. போர்ட் புக் தான், அடிஷன் சப்ட்ராக்ஷன்லாம் படிச்சுக்கிற மாதிரி. லைக் இது என்ன ஆன்சர்ஸ்ன்னு நம்ம குழந்தைங்கிட்ட கேட்டுட்டு நம்ம ஃபுல் பண்ணால் அதோட ஆன்சர்ஸ் வந்து அங்கே தெரிகிற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் அதை காட்டிட்டு பாப்பா கூட கால்குலேஷன்லாம் பண்ணி இது பண்ணிவிட்டு நாங்கள் அந்த ஸ்டால்லேருந்து மூவ் ஆனோம். ஸோ மூவ் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தா இந்த செக்ஷன் எனக்கு கண்ணில் பட்டுச்சு. நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா அந்த டிஎன்பிஎஸ்சி. ஸோ இங்கே வந்து 6th to 12th நமக்கு ஒரு செட் ஆஃப் புக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு அங்கேருந்து அழகாக எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு யாராவது ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, எங்கே புக் வாங்குறது, சில புக்ஸ் இருக்குது சில புக்ஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஸோ இது உங்களுக்கு எக்ஸாக்டான பிளேஸு. போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா லைக் அவங்க அழகாக எடுத்து கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் அழகாக அங்கே போயிட்டு உங்களோட ப்ரிப்ரேஷனுக்கான எல்லா புக்ஸையும் வந்து சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதுதான் full books, 6th to 12th books அங்கே கம்ப்ளீட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு தேவையான புக்ஸ் தனியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஹோல்சேலில் லைக் 6 to 12 கம்ப்ளீட்டாகவும் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 59 to 60 stalls வந்து அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அட்லாஸ்லேருந்து, என்சைக்ளோபீடியாலேருந்து, டிக்ஷனரியிலேருந்து எல்லாமே அங்கே வந்து இருந்துச்சு. So 365 days activity book, 365 days colouring book, 365 days story books, அந்த மாதிரி நிறைய இருந்தது. குழந்தைங்களுக்கு டெய்லி நைட் கதை சொல்கிறவங்க, ஒரே கதை சொல்கிறேன் எனக்கு போர் அடிக்குதுன்றவங்க இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 365 days books, 365 stories, 365 moral திங்ஸ்ன்னு டெய்லி ஒரு ஸ்டோரி சொல்லலாம் நம்ம குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. நான் ட்ராவல் பண்ணும்போது புக் படிப்பேன் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லா விதமான ஆத்தர்ஸும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இங்கே ஒரு தடவை விசிட் பண்ணி உங்களோட ட்ராவலை வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறதுக்கான புக்ஸ்லாம் வந்து நீங்கள் நிறையவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கரெக்டான ரேட்லேயும் இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எதுவுமே வந்து எம்ஆர்பியில் இல்லை, எம்ஆர்பியை விட கொஞ்சம் கம்மியாகவே தான் அங்கே வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ இந்த புக்கெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பேப்பர் குவாலிட்டியாக இருக்கட்டும், அதோட புக் குவாலிட்டியாக வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. சம் ஏதாவது ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்டட் இருக்கவங்க அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப வாங்கி பார்க்கலாம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் சொன்ன சம் அந்த 365 ஆக்டிவிட்டி புக். டெய்லி ஒரு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணால் கூட அவங்க வருஷம் ஃபுல்லாக ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து நிறைய 365 திங்ஸ் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு தேவையான அந்த ஆல் இன் ஒன் புக்கும் வந்து நிறைய இருந்துச்சு. விதவிதமாக இருந்துச்சு. லாங் சைஸ், ஷார்ட் சைஸ், இன்னும் குட்டி குட்டியாக ஸ்லைட் கார்ட்ஸு, அப்புறம் ஃப்ளாஷ் கார்ட்ஸு, போர்ட் புக்ஸு, அந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து லைக் ஃப்ரம் 1 இயர்லேருந்து 100 இயர்ஸ் வரைக்கும் கூட இங்கே வந்து புக்ஸ் வாங்கி படிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப வெரைட்டி ஆஃப் புக்ஸ் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. பாப்பாவுக்கு இப்போ தான் நான் இங்கே சிங்கப்பூர் சிமார்ட்டில் வந்து அந்த ஆக்டிவிட்டி புக் வாங்கினதால அங்கே நான் ஆக்டிவிட்டி புக் மாதிரி எதுவும் வந்து வாங்கலை. பட் ட்ராயிங் புக்ஸ் அதெல்லாமே வந்து நிறைய வாங்கியிருந்தோம். குட்டி பாப்பாவுக்கும் போர்ட் புக்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா இந்த செட் ஆஃப் 10 புக்ஸு. ஸோ இதுதான் இந்த மாதிரியும் வந்து அங்கே இருந்துச்சு. அரவுண்ட் 500 சம்திங் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு 10 மேனாக ஃபஸ்ட்டு பாப்பா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களா பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வெறும் ஒரு 2 மட்டும் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஸோ அது என்னென்ன போர்ட் புக்ஸுன்றதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு கேலண்டர் தான் வந்து வீட்டில் மாட்டியிருப்போம், பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி கேலண்டரும் அங்கே பார்க்கும்போது நாஸ்டாலஜிக்காக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சில சென்டர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து குழந்தைங்களுக்காக மட்டுமே வந்து வச்சுருந்தாங்க. சிலது வந்து வெறும் ஸ்டோரிஸ் லைக் இந்த ட்ராவல் டைம் படிக்கிற ஸ்டோரிஸ் அந்த மாதிரி இருக்கிறதா வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி ட்ராயிங் புக்ஸு. ஸோ நான் சொன்ன அந்த டிஃப்ரென்சஸ், இந்த புக் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 பக்கமும் கலர் பண்ணணும், பண்ணிவிட்டு அதில் இருக்க டிஃப்ரென்சஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி grammar books, spoken English books, spoken Hindi books, spoken different languages books அதெல்லாமே வந்து அங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ தமிழில் இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு போர்ட் புக் மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே வந்து ஒரு போர்ட் புக் மாதிரியே தான் இது. ஆனால் லாங் சைஸில் இருந்துச்சு. நம்ம குட்டியாக போர்ட் புக் வாங்குவோம் இல்லையா, அது போல் லாங் சைஸ் போர்ட் புக் வேணும்னா நம்ம வந்து அதை ப்ரிஃபர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நிறைய புக்ஸ் இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெறும் குழந்தைங்களுக்காக மட்டும்தான் ஸ்டோரிஸ் எல்லாமே இருந்தது. அப்புறமா ஒரு செக்ஷன் வந்து பார்த்துருந்தோம். இந்த மாதிரி அந்த ஃபோம் லைக் நம்ம உட்டனில் இருக்கும் இல்லையா, உட்டனில் நம்ம எடுத்து எடுத்து ப்ளேஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து நான் ஃபோமில் பார்த்தேன். பட் பாப்பா ஏதாவது வாயில் வச்சுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கலை. பட் ஃபோம் கொஞ்சம் ஒரு அபவ் 5 இயர்ஸ், அபவ் 3 இயர்ஸ் கிட்ஸ்க்கெலாம் வந்து இது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உட்டன் விளையாடி போர் அடித்தவங்க இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து ஃபுல்லாகவே வெறும் உட்டன் மட்டும்தான் இருந்தது. எல்லாமே அவ்வளோ ஹெவி வெயிட்டுங்க, நல்லா இருந்துச்சு. அந்த உட்டன் எல்லாமே வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நான் உட்டனில் வந்து ஐ அந்த மாதிரிலாம் வந்து பெருசாக நான் பார்த்ததில்ல. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்துச்சு.
இது எல்லாமே வந்து குட்டி குட்டி திங்ஸும் அங்கே வச்சுருந்தாங்க. சம் 30 to 50 rupees அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய இருந்துச்சு. இது நான் பார்க்க எக் மாதிரியே இருக்கே அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக அது எக் மாதிரி தான் இருக்குது. அதை வச்சு என்ன ப்ளே பண்ணணும்னு எனக்கு தெரியல. பட் நிறைய அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அதை வாங்கிட்டும் போனாங்க. ஸோ அது வெறும் எக் மாதிரி தான் இருந்தது. அது உள்ள பசிலும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி டாய்ஸ் வந்து அங்கே நான் பார்த்தேன். லைக் 1 2 3 4 அப்படின்றதே நம்ம இந்த மாதிரி படிச்சுக்கிற மாதிரி இருந்தது. இதுதான் நான் சொன்ன அந்த உட்டன் இது வந்து இது செட் பண்ணுற மாதிரி இருந்தது. நிறைய வித்தியாசமாக இருந்தது. உட்டனில் இவ்வளோ டாய்ஸ் வந்து நான் ஒன் பிளேஸில் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இது எல்லாமே கூட வந்து உட்டன் தான். இது எல்லாமே நான் ஃபோமில் பார்த்துருக்கேன். பட் உட்டனில் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம விளாண்ட அந்த கோலிலேருந்து பல்லாங்குழிலேருந்து இங்கே உட்டனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. செஸ்லேருந்து எல்லாமே இங்கே வந்து உட்டனில் இருந்துச்சு. ஸோ மேலே இருக்க அந்த பில்டிங் பிளாக்ஸ் கூட வந்து உட்டில் இருந்தது. நல்லா ஹெவியான வெயிட்டு, அரௌண்ட் 400 சொன்னாங்க அதெல்லாம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த 1 2 3 படிக்கிறது, அந்த பசில், அது எல்லாமே வந்து உட்டனில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பிளெயின் வுட்டு வந்து நம்ம ஆய் பழகிறதுக்கான விஷயமும் இருந்தது. லைக் நம்ம பென்சிலில் வந்து அது மேலே எழுதி எழுதி ஷேப் பழகிறதுக்கான புக்ஸுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் அங்கே ரொம்ப சஃபகேட்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகிட்டோம். Because அது அதான் பிளான் பண்ணி போங்க. நாங்கள் ஈவினிங் தான் போனோம். ஆல்தோ வந்து ஃபுல் இடம் சுற்றிட்டு எங்களால் வர முடியல. லாஸ்ட் ஒரு 10 ஸ்டால்ஸ் வந்து நாங்கள் கொஞ்சம் பைக்காட் தான் பண்ணோம். தூரமாக பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். Because over crowd, ஒரு மாதிரி ரொம்ப சஃபகேட்டிங்காக காற்றே பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் கொஞ்சம் மூவ் ஆன் ஆகிட்டோம். அதே மாதிரி இவ்வளோ கூட்டமும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி ஸ்டார்ஸ் தான் வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் நிறைய பேரே பார்த்தோம். தீனா, அன்னபாரதி, erodemahesh, Madurai முத்து, அந்த மாதிரி நிறைய பேரை வந்து நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். இது வரைக்கும் டிவியில் பார்த்த ஸ்டார்ஸை வந்து இவ்வளோ பக்கத்தில் கிட்ட பார்க்குறது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்டாருமே வந்து யாருமே வந்து ரொம்பலாம் வந்து ரிவ்யூ பண்ணல. ஸோ குழந்தைங்க வந்து செல்ஃபிஸ் கேட்டாலோ பெரியவங்க வந்து செல்ஃபிஸ் கேட்டாலோ ஸ்டில்லாம் கொடுத்து சைன்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப யாரும் பிஹேவ் பண்ணலை. ஆஸ் வெல் அஸ் வந்து பப்ளிக்குமே யாரும் அவங்கள அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணல. ஏதாவது ரூல்ஸ் இருந்துச்சா, அங்கே போலீஸ் ஏதாவது சொன்னாங்களான்னு தெரியல. பட் ஆனால் வந்து ரொம்ப பப்ளிக்ஸும் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ அதை கொஞ்சம் தூரமாக நின்று ஒரு 5 மினிட்ஸ் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே இந்த மாதிரி ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. ஸோ உள்ளே போய்ட்டு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. விபூதியிலேருந்து எல்லாமே அங்கே அவங்க கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி இதையும் வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப தூரமாகவே நின்று, ஏன்னா சேர்லாம் வந்து ஃபுல்லாக இருந்ததால் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் தூரமாகவே நின்று கொஞ்ச நேரம் மதுரை முத்து, ஈரோடு மகேஷ்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த ஷோவை என்ஜாய் பண்ணோம். எப்படி டைம் போச்சுன்னே தெரியல.
ரொம்ப டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கும்போது தான் ஸ்நாக்ஸை பற்றி சொல்லி ஆகணும். எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து சிறுதானிய உணவகம் மாதிரி தான் நாங்கள் பார்த்தேன். இப்போ அது ட்ரெண்டிங்காக இருக்கிறதால வச்சுருக்காங்களா, இல்லை அதை தான் இப்போ பீப்புள்ஸ் லைக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் எல்லாமே வந்து சிறுதானியம், ஆயுர்வேதா அப்படின்ற மாதிரி நிறைய அந்த மாதிரி தான் வந்து நான் அங்கே பார்த்தேன். வேப்பம்பூ, ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, அந்த மாதிரி பேஸ்ட்டு, அந்த மாதிரி ஊறுகாங்க. ஸோ அதெல்லாம் தான் இருந்துச்சு. சோப்பே கூட வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம் சோப்பு, செம்பருத்தி சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு, அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி டைப்ஸ் தான் அங்கே இருந்தது. நார்மல் டைப் ஃபுட் அப்படின்னு பார்த்தா சூர்யா உணவகம் மட்டும்தான் அங்கே இருந்தது. ஸோ நாங்கள் கோவில் இட்லி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கோவில் இட்லி, சூப், அதுக்கப்புறம் அந்த பட்டாணி சுண்டல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டாணி சுண்டல்னு நினச்சி வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன அலர்ட், அது வந்து நவதானிய சுண்டல். எனக்கு டேஸ்ட்டு பெருசாக ப்ரிஃபரபுளாக பிடிக்கல. பட் ஹஸ்பண்ட் நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. அங்கே போகிறீங்கன்னா ஃபுட் பிளான் பண்ணி சாப்பிடுங்க. கோவில் இட்லி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.